ஆப்ரஹாம் லிங்கன் சொன்ன மாதிரி ஒரு புல்லட்டை விட மிக வலிமையானது இந்த வாக்கு. ஸோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். வாக்கு நம்மளுடைய உரிமை. வாக்கு நம்ம உரிமை மாதிரி vote பண்றது வந்து நம்மளுடைய கடமை. நான் எப்பவுமே வந்து சீக்கிரம் வந்துடுவேன் ஃபர்ஸ்ட். அது எலெக்ஷன்னால நம்ம போய் நம்மளுடைய ஓட்டு அதை நம்ம போய் போட்டுடணுன்றதான். ஸோ இந்த டைம் ஃபர்ஸ்ட் டைம் vote பண்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். உங்க மனசாட்சி படி நீங்க வாக்களிங்க. அதுதான் எப்பவுமே சொல்லணும்னு நினைக்கிறது. நீங்க உங்க வீட்டுல கூட டிஸ்கஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு யாரை பிடிக்குதோ, யாருக்கு vote பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்க vote பண்ணுங்க. ஆப்ரஹாம் லிங்கன் சொன்ன மாதிரி ஒரு புல்லட்டை விட மிக வலிமையானது இந்த வாக்கு. ஸோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சார், உங்க ஃபேன்ஸுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா எல்லாரும் போய் vote பண்ணணும். அது நம்ம கடமை. நம்ம vote பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம எதுனாலுமே சொல்ல முடியும். நம்ம ஊர் இப்படி இருக்கு, இல்லை ஏதாவது நம்ம கருத்து ஏதாவது முன்னெடுத்து வைக்கிறோம்னாலும் அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல vote பண்ணிருக்கணும். நம்ம கடமையை நாம செஞ்சிருக்கணும்ன்றதுதான் என்னுடைய ரசிகர்களுக்கும் சொல்றது. அதுதான். ஏன்னா இப்போ எல்லா இடங்கள்லயும் தேர்தல் ஆணையம் வந்து அதை ரொம்ப அழகா ஆர்கனைஸ் பண்ணி பண்றாங்க. ஸோ 10 நிமிஷம் 15 நிமிஷம்ன்றது தான் எங்க போனாலுமே போய் எல்லாரும் கண்டிப்பாக vote பண்ணணுன்றதான் நான் என்னுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன்.